senthil balaji ponmudi நீக்கம், திமுக அமைச்சரவை அதிரடி மாற்றம், Stalin கொடூர நடவடிக்கை. அதாவது தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என கடந்த சில நாட்களாகவே தகவல்கள் வெளியாகி வந்தது. இதற்கிடையே தான் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் அமைச்சரவையிலிருந்து senthil balaji, ponmudi விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதே போல மனோ தங்கராஜ் புதிதாக அமைச்சரவையில் இணைக்கப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என கூறப்பட்டு வந்தது. வழக்கு விசாரணை காரணமாக செந்தில் பாலாஜியும் சர்ச்சை பேச்சு காரணமாக பொன்முடியும் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் என கூறப்பட்டும் வந்தது. இதற்கிடையே தான் இப்போது தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்போது வெளியாகி வருகிறது. தமிழக அமைச்சரவையில் துறைகளில் மாற்றம் செய்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அமைச்சரவையிலிருந்து senthil balaji, ponmudi விடுவிக்கப்பட்டுள்ளனர். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கு மின்சாரத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல அமைச்சர் RS ராஜகண்ணப்பனுக்கு வனத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மறுபுறம் மனோ தங்கராஜ் புதிதாக அமைச்சரவையில் இணைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் பதவி விலக முன்வந்து தங்களது ராஜினாமா கடிதங்களை முதலமைச்சர் Stalin அவர்களிடம் அளித்து விட்டதாக தகவல்கள் வெளியானது. இந்த கடிதங்களை ஆளுநர் ரவி ஊட்டியிலிருந்து நேற்று முன்தினம் சென்னை திரும்பியதும் அவருக்கு கடிதங்களை முதல்வர் அனுப்புவார் என சொல்லப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் senthil balaji அமைச்சராக இல்லை என்று கூடித்தானே ஜாமீன் பெற்றார். எனவே ஜாமீன் மனுவை ரத்து செய்யக்கோரி அமலாக்கத்துறை தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது 2 நாட்களில் மீண்டும் அவர் அமைச்சரானதை ஏற்க முடியாது. எனவே அவருக்கு ஜாமீன் வேண்டுமா இல்லை அமைச்சர் பதவி வேண்டுமா என கோர்ட் கேள்வி எழுப்பியது. மேலும் இந்த வழக்கு நாளை விசாரணைக்கு வரவுள்ளது. அமைச்சராக தொடர்ந்தால் ஜாமீன் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளது. அப்படி ஜாமீன் ரத்தானால் அமலாக்கத்துறை கைது செய்யலாம். இதை தவிர்ப்பதற்காகவே முதல்வரிடம் senthil balaji ராஜினாமா கடிதத்தை கொடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அப்போது இரு அமைச்சர்களின் ராஜினாமா கடிதங்களையும் முதலமைச்சர் Stalin அவருக்கு அனுப்பி வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முத்தாய்ப்பாக நேற்றைய தினம் பயோ மருத்துவ கழிவுகள் தொடர்பான சட்ட திருத்த மசோதாவை செந்தில் பாலாஜிக்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் விலை மாதர், சைவம், வைணவம் குறித்து அமைச்சர் பொன்முடியும் ஆபாசமாக பேசியிருந்த நிலையில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பொன்முடியை கடுமையாக கண்டித்தார். அதேபோல் பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என அரசியல் கட்சிகளும் இந்து அமைப்புகளும் போர்க்கொடி உயர்த்தினார்கள். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறும் நிலையில் அரசுக்கு தேவையற்ற அவப்பெயர் என திமுக தலைமை கருதுகிறது. மேலும் எந்த நேரத்திலும் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் கைது செய்யப்படலாம் என்ற சூழல் இருப்பதால் முன்கூட்டியே இவர்களுடைய பதவியை நீக்கம் செய்துவிடலாம் என்ற ஆலோசனையிலும் Stalin ஈடுபட உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.